Spotlight நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆர் பிறந்தநாள் அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில அஞ்சு வாக்குறுதி எடுத்து விட்டுருக்கிறார். இந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சி கிடக்குதுங்க. ஒழுங்கா நல்ல பேரோட இருந்தார் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி சொன்னா ஒரு நல்ல பேரோட இருந்தார். இந்த பேரை கெடுத்துக்கிட்டவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்க திட்டத்தை அறிவிங்க, வாக்குறுதி கொடுங்க. நீங்க நீங்க வந்து எவனுமே இதுக்கு முன்னால கொடுக்காத வாக்குறுதியை கொடுத்திருந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புத்திசாலின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே திமுக காரன் கொடுத்த காப்பி அடிச்சு உல்டா பண்ணி கொடுக்கிற எடப்பாடி பழனிசாமி இதுக்கு தேவையே இல்லை, இப்படி சொல்லியிருக்கவே வேண்டியதில்லை. இப்போ பொதுமக்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த திட்டத்தை வரவேற்கலாம்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே திமுக கொடுத்த திட்டத்துல கொடுத்த பணத்துல ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்தி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. நீங்க இன்னொன்னு என்ன சொல்றீங்க, அஞ்சு லட்சம் பேருக்கு தான் அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானிய ஸ்கூட்டிக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க காங்கிரீட் கூடுக்கு கிராமத்து போகணும் நகர்ப்புறங்களும் இடத்த வள வாங்கி கொடுக்குறேன்னு கட்டுறேன்னு சொல்றீங்க. இப்பவுமே வந்து பாரத பிரதமர் மோடி திட்டத்துல வீடு கட்டிட்டு தான் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல தமிழ்நாடு அரசு திட்டத்துல மாடி வீடு கட்டுறவங்களுக்கு பணம் ரெண்டே லட்ச ரூபா, நகர்ப்புறத்துங்களுக்கு கிராமப்புறத்துங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் கொடுத்து வீடு கட்டிட்டு தான் இருக்காங்க அவங்க. நீங்க என்ன புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்க? நீங்க கட்டி கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே இருக்கிற திட்டத்துல காப்பி அடிச்சு உல்டா பண்ணி அறிவிச்சு விட்டுருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்க அறிவிச்சிருந்த அந்த அஞ்சு திட்டமும் ஃபெயிலியரான திட்டம். இதனால மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு நினைத்து கொண்டு இருக்காதீர்கள் மிஸ்டர் திருவாளர் பழனிசாமி அவர்களே. நீங்கள் உங்களுடைய பெயரை இந்த திட்டத்தை அறிவிச்சதுனாலதான் நீங்க கெடுத்துக்கிட்டீங்க. மக்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த வரவேற்பு யாருமே கொடுக்கல. உங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற கூட வரவேற்பு கொடுக்கலீங்க நீங்க அறிவிச்ச திட்டத்துக்கு. ஏதோ முந்திரி கொட்டையாட்டா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்னால் நம்ம வாக்குறுதி கொடுக்கணும் வாக்குறுதி கொடுக்கணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டீங்க. இந்த வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னால நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு சாத்தியம் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப அதையே உல்டா பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றீங்க நீங்க. இப்ப பெண்களுக்கு இலவச பஸ் யார் விட்டுருக்குறாங்க? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் விட்டுருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணா திமுக ஆட்சிகள் இருக்குன்னா ஆம்பளைகள் சேர்த்து இலவச பஸ் போலான்னு சொல்றீங்க நீங்க. அப்ப நாட்டுல வந்து பொருளாதாரம் முன்னேறிடுச்சா?
எந்த திட்டத்தினால நீங்க வந்து இப்ப இந்த அறிவிக்கை கொடுக்குறீங்க, எனக்கு இதுல பணம் வரும், இந்த பணம் வந்துன்னா இந்த பணத்தை நான் இப்படி செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருந்தீங்கன்னா நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புத்திசாலின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை விட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கைப்பற்றிருக்கிறப்ப நாலரை லட்சம் கோடி தான் கடன் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கு பின்னால பத்தரை லட்சம் கோடி கடனாய் போச்சுன்னு சொல்லி மேடை பூரா ஊரு பூரா முழங்குறீங்களே நீங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இந்த பத்தரை லட்சம் கோடியா கடனை அடைச்சிட்டு தான் நான் அடுத்த கட்ட திட்டத்துக்கு போவேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதி அடைவாங்க. நீங்க தமிழ்நாட்டுல எத்தனை ரேஷன் கார்டு இருக்குதோ அத்தனை ரேஷன் கார்டுக்கு சொல்லித்தானே நீங்க உங்க ஆட்சியிலையும் கடன் வாங்கினீங்க, இவங்க ஆட்சியிலையும் கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் வெளிநாடு வெளிப்பக்கத்துல இருந்து உலக வங்கியிலிருந்து கடன் வாங்கிட்டு இருக்குது. நீங்க நீங்க அந்த கடனை அடிக்கிறதுக்கு உண்டான வழிமுறையை சொல்லி இந்த நாள் அந்த கடனை அடைச்சிருவேன், மக்களுக்கு இனிமேல் வரி சுமை ஏற்றப்பட மாட்டான்னு சொன்னா உங்க திட்டம் வரவேற்கத்தக்கதான். எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம நீங்க திட்டத்தை அறிவிச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்க இப்ப நீங்க திட்டத்தை புதுசா ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கணும். புதுசா ஒரு திட்டத்தை அறிவிக்க என்னால அது முடியலன்னு சொல்லி சொன்னா, இப்போ முல்லை பெரியார் அணை கட்டினாங்க, ஜான் பென்குயிக் கட்டினார். அப்போ அரசாங்கத்து சார்பில் தான் ஒரு அந்த காலத்திலேயே ஒரு எழுபது லட்ச ரூபாயோ என்னமோ ஒரு அமௌ பதினேழு லட்ச ரூபாயோ என்னமோ ஒரு அமௌண்ட்டை போட்டு இதை கட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க. கட்டிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து அந்த திட்டம் கைவிடப்பட்டது. அவர் ஜான் பென்குயிக் தான் வந்து அதுக்கு பொறியாளராக இருந்தார், என்ஜினியரா இருந்து கட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ மழை வெள்ளம் அடிச்சுக்கிட்டு வந்ததுனால அரசாங்கத்தினுடைய பணம் கஜானா வீணா போகுதுன்னு சொல்லி அப்படியே திட்டத்தை கை கை விட்டாங்க. ஆனா அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள், அந்த பகுதி மதுரை சுற்றில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து விவசாயத்தை நம்பி இருக்காங்க. அதுக்கு ஏதோ ஒரு சொந்த சித்த சொந்த சொத்தை லண்டன்ல போய் வித்துட்டு வந்துங்க கட்டி முடிச்சாலே பெண் குயிக் அந்த மாதிரி நீங்க நிறைவேற்றப்பட முடியவில்லை இந்த திட்டத்தின்னு சொல்லி சொன்னா, நான் சிலுவம்பாலத்தில் இருக்கக்கூடிய காட்டை வித்து கொண்டாந்து கொடுக்கிறேன், நான் ஏற்கனவே இவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்கிற அந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து ஏழை மக்களுக்கு வாழ்வளிக்கிறேன்னு சொல்லி திட்டத்தை சொல்லி இருந்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டம் வந்து சக்சஸ்ன்னு சொல்லலாம். ஏற்கனவே போட்ட திட்டத்தை காப்பி அடிச்சு சொல்றதுக்கு நீங்க ஒண்ணும் வேண்டியது இல்லைங்க. இப்ப இந்த திட்டத்தை ஊர் மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி நீங்க செலவு பண்றதுக்கு நீங்க யாரு? அது எவனோ ஒருத்தன் கையில் கொடுத்தா செஞ்சுட்டு போயிட்டு போறான். இப்ப ஒரு பாமரங்கிட்ட கொண்டுகிட்டு போய் ஊர் மக்கள் பணத்தை கொடுத்து ஏப்பா அதெல்லாம் பிரிச்சு கொடுன்னு சொன்னா அவன் எல்லாத்துக்கும் தொகுதி நிலவர வாரியா துறை வாரியா பிரிச்சு கொடுத்துட்டு போயிடறான். அந்த பிரிச்சு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு முதலமைச்சருங்கிற பதவி வேணுமா? இப்ப நீங்க புதுசா ஒரு திட்டத்தை போட்டு திட்டத்தை சொல்லியிருந்தா தான் எடப்பாடி பழனிசாமினால மானம் கெட்டு மரியாதை கெட்டு கிடக்குறீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த திட்டம் அறிவிச்சதுக்கு மிக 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 மோசமான அண்ணா திமுக வாக்கு வங்கி கீழ் நோக்கி போயிடுச்சு. அண்ணா திமுக வாக்கு வங்கி கீழ் நோக்கி போயிடுச்சு. இப்போ விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர், அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால சினிமாவில் நடிச்சுட்டு இருக்கிறப்போ நடிகர் சங்கம் கடனிலே மிதந்து தத்தளிச்சு கொண்டிருந்தது. அந்த இக்கட்டான சூழ்நிலையில தான் விஜயகாந்த் அவர்கள் அந்த நடிகர் சங்கத்துக்கு தலைவராகிறார். நடிகர் சங்கத்துக்கு தலைவரான போய் பார்த்தா கடன் இருக்குது, ஒரு கோடி ரூபாய்க்கு மேல கடன் இருக்குது. கடனை கட்டணுங்கிறக்காக வேண்டி மலேசியாவிலையும் சிங்கப்பூர்லையும் துபாயிலையும் போய் கலை நிகழ்ச்சி நடத்தி அந்த கடனை அடைச்சு நடிகர் சங்கத்துல மீதி ஒரு கோடி ரூபாய் வர இருக்கிற மாதிரி வச்சுட்டு வெளியே வந்தவர் தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை, கடனை அடைக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை சொல்லி இதன் மூலியமா வரக்கூடிய வருமானத்திற்கு நான் பத்தரை லட்சம் கோடி கடனை கட்டுவேன்னு சொல்லி சொன்னா மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொருளாதாரத்துல நிபுணத்துவம் பெற்றிருக்கிறாங்க, நிபுணத்துவம் பெற்றவராக விளங்கிக்கிட்டு இருக்கிறாரு, அதனால பரவாயில்ல இவர் திட்டத்தை புதுசா போடுறான்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே போட்ட திட்டத்தை காப்பி அடிச்சு விட்டுட்டு இருக்கிறீங்க, ஊர் பூரா கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டணி சேர்ந்த கூட்டணி கட்சிக்காரரே நீங்க அறிவிச்ச திட்டத்துக்கு யாரும் வரவேற்பு கொடுத்ததா தெரியல. இதுவரை வரவேற்பு கொடுத்திருந்தா பொதுமக்கள் அங்கங்க எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிட்டார் அறிவிச்சிட்டாருன்னு சொல்லி அங்கங்க ஆனந்த தாண்டவமாடி கூத்தாடி இருக்கணும். ஒருத்தர் ஒன்றும் செய்யல, ஏற்கனவே திட்டத்தை காப்பி அடிச்சு கொடுத்துருக்கிறாரு. இப்ப இந்த திட்டத்தை ஒரு சில மக்களோட மறந்து இருப்பான், நீங்க நினைவு விட்டு விட்டுட்டீங்க. நீங்க இப்ப நூத்தி இருபத்தஞ்சு நாள் சுய வேலை வாய்ப்பு இதுக்கு வந்து நீ நூத்தி ஐம்பது நாளா பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. நீங்க இப்ப எல்லாம் இருக்கிற திட்டத்தை தானே சொல்லி இருக்கிறீங்க. புதுசா ஒரு ஒரு திட்டத்தை ஒண்ணு அறிவிச்சு மக்களுக்கு உண்டானதை செய்யற மாதிரி எந்த திட்டமும் இல்லை. இந்த நிலைமையில உங்களால மறுபடியும் எவனுங்க கூட்டணி கட்சிக்கு வருவான்? நீங்க இன்னும் ஜனநாயகனை நம்பிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஜனநாயகம் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகர்கள்லாம் உங்களை வந்து குப்புற கமுத்துற குப்புற கமுத்தியாச்சு, குப்புறப்ப கமுத்தியாச்சு. என்னைக்கு நீங்க வந்து ஓபிஎஸ் வந்து மாற்று அணியில் இருக்கிறப்ப நாங்க பக்கத்துல பாயாசம் போடுன்னு சொன்னீங்களோ அன்னைக்கே உங்க கட்சி அண்ணா திமுக வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருந்தோ அந்த ஸ்திரத்தன்மையை அடிநோக்கி பாதாளத்துல போயிருச்சு. இப்ப உங்க கட்சிய நீங்களே வெளியே சொல்றதுக்கு வெக்கப்படுற சூழ்நிலையில கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறீங்க. இந்த அஞ்சு திட்டத்தை அறிவிச்சு, இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்க கூடாது. நீங்கள் இந்த திட்டத்தை அறிவிக்காம புதுசா ஒரு திட்டம், இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திட்டத்தை அறிவிச்சாரு. அப்ப என்னாச்சுன்னா சைக்கிள்ல டபுள்ஸ் போனா போலீஸ் பிடிச்சி வழக்கு போடுவாங்க. ஆனா எம்ஜிஆர் பார்த்தாரு, நாட்டுல வந்தப்போ இப்ப வாட்டு இருக்கிற கார் வசதியும் டூ வீலர் மோட்டார் சைக்கிள் வசதியும் இல்லை, எல்லாம் நூத்துக்கு எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் பேர் சைக்கிள் தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தான்னு சொன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த டபுள்ஸ் சிஸ்டத்தை எடுப்பேன்னு சொல்லி சொன்னார். ரெண்டு பேர் உட்கார்ந்துகிட்டு போனாக்கா போலீஸ் பிடிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டார். அந்த மாதிரி போட்டிருக்கணும். ரெண்டாவது ஹெல்மெட்டுக்கு அப்போ ஒரு சட்டம் போட்டாங்க. இப்ப நீங்க அந்த மாதிரி ஒரு ஒரு புதுவிதமா ஒரு திட்டத்தை கொண்டுகிட்டு வாங்க. கொண்டுகிட்டு வந்தா முதியோர்கள் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போக வேண்டியதில்லை, அவங்க வந்து வண்டியில டூ வீலர் லைசன்ஸ் வச்சு ஓட்டுறதே பெருசு, ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போனா காது அடைச்சிக்கும், பின்னால எவன் ஹாரன் அடிக்கிறான்னு தெரியாது, அதனால விபத்துக்கு உண்டாகிற வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த முதியோர்கள் எல்லாம் அவங்க எல்லாம் ஹெல்மெட் போட வேண்டிய தேவையில்லைன்னு ஒரு சட்டத்தை அறிவிச்சிருந்தீங்கன்னா கூட அந்த முதியோர்கள் எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அதே மாதிரி நம்ம பிராந்தி மது பிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான ஒரு சட்டத்தை நீங்க அவங்களுக்கு சாதகமா ஒரு சட்டத்தை போட்டு இருந்திருக்கணும். இப்ப நீங்க என்ன மது விலக்கை வந்து ஆட்சி அமைச்சனாக்க முதல் கையெழுத்து போடுறேன்னு சொல்லி சட்டத்தை ஏற்றக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்தா சொன்னீங்களா? நீங்க மது விலக்கை பத்தி வாயை திறக்கவே கிடையாது. நீங்க சொல்லணும் இல்லையா, குஜராத்ல மது விலக்கு இப்போ அங்க நாட்டு நாட்டு ஆட்சி ஆள் அவங்க. அப்ப மோடி ஆட்சி இருந்திருந்தாலே மூணு ரெண்டு முறை அவர் முதலமைச்சரா இருந்தாரு. இன்றைய வரலும் குஜராத்தில் வந்து மது விலக்கு, அங்க மது சரக்கு கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நீங்க புதுசா ஒரு திட்டத்தை போட்டு ஏழை மக்களுக்கு வாழ்வளிக்கிற திட்டத்தை சொன்னீங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா மக்கள் உங்களை வரவேற்றிருப்பான். காப்பி அடிச்சு திட்டத்தை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தேவைங்களா எடப்பாடி பழனிசாமி அவர்களே? கம்முன்னு எப்பவும் போல போய் நீங்க வெள்ளை வியாபாரம் சக்கரை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ உங்க மகன் வந்து மிதுன் பழனிசாமி இந்த கட்டிடத்துறையில சேர்ந்து கட்டடம் கட்டிட்டு டெண்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் உள்நோக்கி போனா தான் என்ன ஊழல்ங்கிறது தெரியும். அந்த ஊழல்களை நீங்களாம் மறைச்சு போட்டீங்க. நீங்க ஆட்சியில் இருக்கிறப்ப வந்து அந்த சேலத்து பக்கம் எத்தனாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு நான்கு வழிச்சாலையோ ஆறு வழிச்சாலையோ அமைக்கிறோம்னு சொல்லி சொன்னீங்க. அது அப்படியே கிடப்புல ஓட்டாச்சு. அது பல்வேறு மக்கள் எதிர்ப்பு எதிர்ப்புனால போட்டாச்சு. இப்போ மக்களுக்கு உகந்தமான திட்டத்தை சொல்றதுக்கு சிந்திங்க. கூட இருக்கிறவனெல்லாம் சிந்திச்சு போட்டு ஏழை மக்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் பில்லை குறைக்கிறேன்னு சொல்லுங்க, நீங்க வீட்டு வரி குறைக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கையெழுத்து போட்ட எது எதுக்கு கையெழுத்து ஆட்சியில் இருக்கிற போட்டதுன்னு எனக்கு தெரியாது. சென்னை மாநகரத்தில் இதுவரையிலும் யாருக்கும் அந்த திடக்கழிவு மேலாண்மை வரி இல்லை. அந்த வரி இல்லைன்னு சட்டம் போட்டது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். நீங்க அந்த மாதிரி புதுசா ஒரு சட்டத்தை போடுங்க. சட்டத்தை போட்டு தமிழ்நாடு முழுக்க சொத்து வரி குறைப்பேன், தமிழ்நாடு வழக்கு திடக்கழிவு மேலாண்மை வரி கிடையாது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வந்து சென்னை மாகாணத்துல வந்து அமுல்படுத்தி இருக்கிறேன், அதை தமிழ்நாடு முழுக்க அமுல்படுத்துவேன்னு சொல்லி அந்த மாதிரி திட்டத்தை மக்களுக்கு சொன்னீங்கன்னாக்கா மக்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சிக்கல் இருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு ஒரு சாத்தியமா இருக்கும். நீங்க அந்த திட்டத்தை சொல்லாம பழைய திட்டத்துக்கு நீங்க சொல்றது கருத்து உங்களுக்கு அதிமுகவுக்கு மிக மிக பாதிப்பு பாதிச்சிருச்சு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.